தன்னை பலமுறை சிஐடியினர் விசாரணைக்கு அழைத்திருக்கிறார்கள் எனவும் 4ஆம் மாடி வரை சென்று வந்திருக்கிறேன், ஆனால் நான் ஒரு தடவை கூட பயந்ததில்லை எனவும் நேற்றைய தினம் மட்டக்களப்பில் இடம்பெற்ற நிகழ்வொன்றில் ஒரு பகிரங்க கருத்தை நாடாளுமன்ற முன்னாள் உறுப்பினர் கருணா என அழைக்கப்படும் விநாயகமூர்த்தி முரளிதரன் தெரிவித்துள்ளார். அவர் கூறிய இந்த விடயம் தொடர்பில் நாம் பார்ப்போமேயானால், கடந்த ஏப்ரல் மாதம் கிழக்கு மாகாணத்தில் பல்கலைக்கழக துணைவேந்தர் ரவீந்திரநாத் காணாமல் போனமை தொடர்பான விசாரணைக்காக பிள்ளையான் கைது செய்யப்பட்டிருந்தார். இதே குற்றச்சாட்டின் அடிப்படையில் கடந்த வருடம் டிசம்பர் மாதம் 19ஆம் தேதி கருணா சிஐடி விசாரணைக்காக அழைக்கப்பட்டிருந்தார். அதன்போது விசாரணைகளை முடித்துவிட்டு வெளியேறிய கருணா மட்டக்களப்பு கிழக்கு பல்கலைக்கழக துணைவேந்தர் ரவீந்திரநாத் கடத்தப்பட்டமை குறித்து தன்னிடம் சில கருத்துக்களை சிஐடியினர் கேட்டறிந்து கொண்டதாக தெரிவித்திருந்தார். அத்தோடு தனக்கு தெரிந்த விடயங்களை தெளிவாக சிஐடியினருக்கு கூறியதாகவும் கருணா குறிப்பிட்டிருந்தார். அதன்படி பிள்ளையானின் கைது நடவடிக்கைக்கு பின்னணியில் கருணா அம்மானும் இருக்கலாம் என்ற சந்தேகம் பலர் மத்தியிலும் எழுந்துள்ளது. உயர் பாதுகாப்பு வலயமாக இருந்த பௌத்தலோக மாவட்டத்தில் வைத்து கருணா குழுவினரால் இவர் கடத்தப்பட்டதாக அந்நாட்களில் செய்தி வெளியானதுடன் இது தொடர்பாக தெஹிவளை போலீஸ் நிலையத்திலும் முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டிருந்தமையும் இங்கு குறிப்பிட வேண்டும். அது மாத்திரமின்றி பிள்ளையானும் கருணாவும் கூட்டணி அமைத்திருக்கும் போது பல சட்டவிரோதமான குற்றச்செயல்களுடன் தொடர்பு பட்டிருந்தனர் எனவும் தகவல்கள் வெளியாகியிருந்தன. அவ்வாறான குற்றச்செயல்களில் கடத்தல், கொலை, கொள்ளை மற்றும் கப்பம் பெறுதல் போன்ற செயல்பாடுகள் யுத்தம் முடிவடைந்த பின்னர் மட்டக்களப்பில் அதிகளவில் அரங்கேறியிருந்தது. இதுபோன்றே மட்டக்களப்பு மற்றும் திருகோணமலை ஆகிய பிரதேசங்களில் சிறுமிகளை கடத்தி கொலை செய்ததாகவும் அது தொடர்பில் விசாரணைகளும் முன்னெடுக்கப்பட்டிருந்தது. திருகோணமலையில் உள்ள செயின்ட் மேரிஸ் கனிஷ்ட பாடசாலையில் முதலாம் ஆண்டு கல்வி கற்றுக் கொண்டிருந்த 6 வயது சிறுமியான வர்ஷா 11/3/2009 அன்று பாடசாலையில் வைத்து கடத்தப்பட்டார். சிறுமியின் உயிருக்கு 30 மில்லியன் கப்பம் கேட்கப்பட்ட நிலையில் 13ஆம் தேதி அவரது உடல் உரப்பைக்குள் கட்டப்பட்டு வீதியோரமாக வீசப்பட்டிருந்தது. அந்த சிறுமியின் கண்கள், வாய், கைகள் எல்லாம் டேப்பினால் இறுக கட்டப்பட்ட நிலையில் உரப்பையினுள் பொதி செய்யப்பட்டு திருகோணமலை நகரின் சாரதா வீதியில் வீசப்பட்டிருந்தது. கைகள், வாய் என்பன இறுக கட்டப்பட்ட நிலையில் காணப்பட்ட சிறுமியின் புகைப்படங்கள் பொதுவெளியில் பிரசுரிக்க முடியாத அளவில் கொடுமையாக காணப்பட்டன. அந்த சிறுமியை கடத்தி கொலை செய்த 4 பேர் போலீசாரினால் கைது செய்யப்பட்டார்கள். அவ்வாறு கைது செய்யப்பட்டவர்களில் ஒருவரின் பெயர் ஒப்பின் மேர்வின். இவர் பிள்ளையான் தலைமையிலான TMVP என்ற கட்சியின் திருகோணமலை பொறுப்பாளர். இரண்டாவது சந்தேக நபர் வரதராஜன் ஜனாரதன். இவரை TMVP உறுப்பினர்கள் சுரங் என்றும் அழைப்பார்கள். இவர் TMVP அமைப்பின் திருகோணமலை மாவட்ட உப செயலாளர். சிறுமியின் கடத்தலில் அப்பொழுது கிழக்கு மாகாண முதலமைச்சராக இருந்த பிள்ளையானுக்கு நேரடி தொடர்பிருப்பதாக குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டன. அந்த குற்றச்சாட்டுகளை அவரது அரசியல் எதிரிகளோ அல்லது கடத்தப்பட்ட குழந்தையின் பெற்றோரோ முன்வைக்கவில்லை. பிள்ளையானின் தலைவரும் அவரது போற்றுதலுக்குரிய ஆசானுமான கருணா தரப்பே அந்த குற்றச்சாட்டை முன்வைத்திருந்தது. அப்பொழுது கருணா ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் உப தலைவராக பதவியேற்றிருந்ததுடன் பிரதி அமைச்சராகவும் கடமையாற்றிக் கொண்டிருந்தார். அந்த நிலையில் கருணாவின் ஊடக பேச்சாளராக இருந்த இனிய பாரதி பிள்ளையான் மீதான அந்த குற்றச்சாட்டை பகிரங்கமாக சுமத்தியிருந்தார். பதிலுக்கு அப்பொழுது கிழக்கு மாகாண முதலமைச்சராக இருந்த பிள்ளையானின் ஊடக பேச்சாளர் அசாத் மௌலானா TMVP உறுப்பினர்களை வைத்து கருணாவே அந்த கடத்தல்களை செய்ததாக ஊடகங்களுக்கு கருத்து வெளியிட்டிருந்தார். இந்த இழுபறி ஒரு பக்கம் நடைபெற்றுக் கொண்டிருக்க கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்கள் 4 பேரும் திடீரென போலீசாரினால் கொல்லப்பட்டார்கள். ஒருவர் தப்பியோட முற்பட்ட போது தம்மால் சுட்டுக் கொல்லப்பட்டதாகவும் மற்றுமொரு சந்தேக நபர் சயனட் உட்கொண்டு தற்கொலை செய்து கொண்டதாகவும் மற்ற இருவரும் பயங்கரவாதிகளுடன் நடைபெற்ற துப்பாக்கிச் சண்டைகளில் கொல்லப்பட்டு விட்டதாகவும் போலீஸ் தரப்பிலிருந்து தெரிவிக்கப்பட்டது. அதாவது இந்த சிறுமியின் கடத்தலின் பின்னணியில் பிள்ளையானோ அல்லது கருணாவோ இருக்கிறார்கள் என்ற உண்மையை கூறக்கூடிய நிலையில் இருந்த சாட்சிகள் 4 பேருமே போலீசாரின் பாதுகாப்பில் இருந்த நேரத்தில் சுட்டுக் கொல்லப்பட்டு விட்டார்கள். அடுத்து மட்டக்களப்பு கோட்டை முனை கனிஷ்ட வித்தியாலயத்தில் 3ஆம் ஆண்டு கல்வி கற்றுக் கொண்டிருந்த தினூஷிகா சதீஷ்குமார் என்ற 8 வயது சிறுமி 28/4/2009 அன்று கடத்தப்பட்டு 3 கோடி ரூபாய் கப்பம் கேட்கப்பட்ட நிலையில் அவரது உடல் 2/5/2009 அன்று ஒரு கிணற்றில் கண்டெடுக்கப்பட்டது. கருணா மற்றும் பிள்ளையான் குழுவே தமது குழந்தையின் மரணத்திற்கு காரணம் என்று உறவினர்கள் குற்றம் சுமத்தினார்கள். இதனால் மட்டக்களப்பே அல்லோலகல்லோலப்பட்டது. குற்றவாளிகளை கைது செய்ய வேண்டும், விசாரணைகள் மேற்கொள்ளப்பட வேண்டும் என்று கூறி மட்டக்களப்பு நகரில் இருந்த சுமார் 25 பாடசாலை மாணவர்கள் 9 நாட்களாக தொடர் பகிஷ்கரிப்பில் ஈடுபட்டார்கள். அதனையடுத்து முன்னாள் புளொட் குழு உறுப்பினரும் பின்னர் கருணா குழு மற்றும் TMVP அமைப்பில் இணைந்து செயல்பட்டவருமான கந்தசாமி ரதீஷ்குமார் மற்றும் சுனாமி கண்ணன் என்று அழைக்கப்படும் TMVP அமைப்பின் புலனாய்வு பிரிவு பொறுப்பாளரான திவ்யசீலன் ஆகியோரின் பெயர்கள் சிறுமியின் கடத்தலில் சம்பந்தப்பட்டு பேசப்பட்டன. இந்த நிலையில் சிறுமி தினுஷிகாவின் கடத்தலில் சம்பந்தப்பட்டதாக கூறப்பட்ட 3 பேரையும் மட்டக்களப்பு கள்ளியன் காட்டு பகுதிக்கு அழைத்து சென்று ஸ்ரீலங்கா போலீசார் சுட்டுக் கொலை செய்தனர். சிறுமியின் கடத்தலுடன் சம்பந்தப்பட்ட கருணா, பிள்ளையான் போன்றோரை காப்பாற்றுவதற்காக அவசர கதியில் அந்த படுகொலைகளை போலீசார் செய்ததாக பகிரங்கமாக குற்றம் சுமத்தியிருந்தது தமிழ் தேசிய கூட்டமைப்பு. அந்த காலத்தில் TMVPயினர் மீது குற்றம் சுமத்தப்பட்ட பல்வேறு குற்றச்சாட்டுகளுள் வரும் உதாரணம்தான் இந்த 2 சம்பவங்களும். வர்ஷா, தினூஷிகா போன்ற சிறுமிகளின் மரணத்தில் குற்றம் சுமத்தப்பட்ட கருணா, பிள்ளையான் போன்றோரின் பெயர்கள் அந்த காலத்தில் பேசப்படவில்லை. விசாரணைகளும் ஒழுங்காக நடைபெறவில்லை. கிடைத்த சாட்சியங்களின் வாய்களும் அவசர அவசரமாக மூடப்பட்டன. இவ்வாறான பல குற்ற பின்னணிகளுடன் சாட்சியங்களை அளித்து பசுத்தோல் போர்த்திய புலியாக இப்போது மாறியுள்ள கருணாவும் பிள்ளையானும் தமக்குள்ளே காட்டிக் கொடுப்புகளை முன்னெடுக்க ஆரம்பித்துள்ளனர். அந்த வகையிலேயே பிள்ளையானின் கைதின் பின்னால் கருணாவின் காட்டிக் கொடுப்பு இருப்பதாக ஒரு தகவல் கசிந்துள்ளது. இவ்வாறான பின்னணிகளுடன் பயணித்த இவர்கள் தற்போது தாம் தமிழ் மக்களின் பிரதிநிதிகள், தமிழரை காப்பாற்ற வந்தவர்கள் என்று தம்மை தாமே அறிவித்துக் கொள்கின்றனர். அது மட்டுமின்றி தம்மை இப்போது அரசியல் நீரோட்டத்தில் இணைத்து அகிம்சை வழியில் பயணித்து தமிழர் உரிமைகளை வென்றெடுக்க போராடுவதாக கூறி ஒரு கூட்டணியை அமைத்துக் கொண்டனர். ஆனாலும் அதனையும் அனுரகுமார அரசாங்கம் கனகச்சிதமாக திட்டமிட்டு சிதைத்து விட்டது. ஆகவே தற்போது தமிழ் தேசிய கட்சிகள் மீது காழ்ப்புணர்ச்சி காரணமாக கருணா பல விமர்சனங்களை முன்வைத்து வருகின்றார். அதிலும் நடந்து முடிந்த உள்ளூராட்சி தேர்தலை அடுத்து ஆட்சி அமைப்பது தொடர்பில் தமிழ் கட்சிகளின் கூட்டணி பேச்சுவார்த்தை என்பவற்றை விமர்சித்து வருகிறார். அதாவது இலங்கை தமிழரசு கட்சியின் பதில் தலைவர் CVK Sivagnanam ஈழ மக்கள் ஜனநாயக கட்சியின் தலைவர் டக்ளஸ் தேவானந்தாவை சந்தித்து ஆட்சி அமைப்பது தொடர்பான பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டது சரியானது என கருணா தெரிவித்துள்ளார். எதிரும் புதிருமாக இருந்த கஜேந்திரகுமாரை வடமாகாணத்தில் ஆட்சி அமைப்பதற்காக தமிழ் தேசிய கூட்டமைப்பு சந்தித்தது. அவ்வாறே டக்ளஸ் தேவானந்தாவை தமிழரசு கட்சியின் பதில் தலைவர் சிவஞானம் சந்தித்துள்ளார். அதற்கு பல விமர்சனங்கள் எழுந்துள்ளது. ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும், சிவஞானம் துணிந்து சென்று டக்ளஸுடன் பேசி ஆட்சி அமைப்பதற்கான முயற்சியை முன்னெடுத்தமையை தான் வரவேற்பதாகவும் ஒரு கருத்தை வெளியிட்டுள்ளார். இதுபோன்றே எதிர்காலத்தில் தமிழ் மக்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து செயல்பட வேண்டும் என்பதுதான் தங்களது வேண்டுகோள் என தெரிவித்துள்ளார்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.